தஸ்வா சபக். நாளைக்கு அந்த திங்கக்கிழமைக்கு இந்த அஸ்மாக்களுக்கெல்லாம் இந்த கானூன் படி எப்படி ஜம் எடுக்கிறது அப்படின்னு தெரியும். இது கானூன் சொன்னார்ல, யாவை எடுக்கிறது, அந்த ஹா வந்து காவா மாறுறது சடங்குனால ஃபீலுக்கு ஜம் எப்படி சுத்தர் ஒவ்வொரு ஒரு இசுமுக்கும் ஜம் இப்படி கேட்டுட்டு போனால் ஜம் எடுக்கணும். கடைசியில் நாமா இருக்கிற நாமா நாமா அடுத்து அப்படி பருவானா இல்லை வைர தீர்வு தானே. இந்த வைர தீர்வுகளை ஜம் எடுத்துட்டா இந்த ஹா விழுந்து போயிடும் சொல்லியிருக்கிறார். பருவானாவில் ஜம் எடுத்தா பருவானா ஹான்னு தான் சொல்லணும், ஹா விழுந்துவிடும். அதே மாதிரி நாமாவில் நாமா நாம ஹான்னு தான் சொல்லணும், விழுந்துடும். வைர தீர்வாக இருந்தால் ஆய முகத்தவி விழுந்துவிடும். வைர முகத்தவி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஹா தீர்வாக இருந்தால் அது காவா மாறும். பச்சா பச்சா. தஸ்வா சபக், பத்தாவது பாடம். நீ கிதாப், இந்த கிதாபு முதல்ல ஜும்லா வாசிக்கிறேன். நீ கிதாப் பராயே திஃபுலா ஃபாயிதா மந்தஸ்த் ஜும்லா. இந்த கிதாபு பராய திஃபுலா குழந்தைகளுக்காக, ஃபாயிதா மந்தஸ்த் பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மந்து இருக்குதே, ஒரு இசுமில சேர்ந்தா அது இசும ஃபாயிலாக்கிடும். மந்துங்கிறது ஒரு எந்த இசுமோட சேருதோ அந்த இசுமோட சேர்ந்தானே ஃபாயுடைய அர்த்தத்தை கொடுத்துடும். அக்குல், அக்குல் மந்து புத்திசாலி, ஃபாயிதா மந்து நாஃபியாய். இசும ஃபாயிதாக்கக்கூடிய திறன் இருக்குது மந்துக்கு. முன்னால் இருக்கிற இசுமை எதோடு சேர்ந்து அது. நாதா தோஸ்த் பதுத்தரி துஷ்மனஸ்த். நாதான் தோஸ்த் அறிவில்லாத நண்பன், பதுத்தரி எல்லாத்தை விட கெட்ட துஷ்மனஸ் பகைவனாகவும் பகைவனாகும். அறிவில்லாத குரங்கு குரங்கு ஒருத்தன் தோஸ்து வச்சானேனா அது தூங்கிட்டு இருந்தால் ஈய ஓட்டுதுன்ட்டு ஓட்டும். அப்புறம் ரெண்டு தடவை மூணு தடவை ஓட்டணும்னா கல் எடுத்து எரிஞ்சிடும். கல் எடுத்து எரிஞ்சு மூக்கை வீணாக்கிடும். அது அறிவில்லாத தோஸ்துக்கு சின்ன கதையை சொல்லுவாங்க, குரங்கு தோஸ்தை. மூர் மெஹனத்தி ஜான்வரஸ் எறும்பு மெஹன பிரயா மெஹனத்தி ஜான்வர்னா பிரயாசம் எடுக்கும் ஜான்வர் ஒரு பிராணியாக இருக்கிறது. கஷ்டம் எடுத்து ஓய்வு இல்லாமல் இருக்க உழை உழைக்கும் உழைக்கும் பிராணியாக இருக்கிறது. மெஹனத்தினா உழைப்பு, உழைப்புள்ளது, ஆ முயற்சி, உழைப்புள்ள ஜான்வரஸ் மோரு உழைப்புள்ள ஒரு பிராணியாக இருக்கிறது. மழை காலம் வர்றதுக்கு முந்தையே எல்லாம் சேர்ந்து வச்சு வர சொல்லுது. இப்போ சுஸ்து ஆதிமி சோம்பேறி மனிதன் பசுமூர் எறும்பை விட ஹராப் கெட்டவனாகவும் பகார் தர் மிக இழிவுள்ளவனாகவும் இருக்கிறான் இருக்கிறான். அங்கே போயிருக்கு தர தரஸ்துன்னு போயிருக்கு, அசை போக்கிடுவாங்க. ஹூக் பேஹயா முருதாரஸ் பன்றி வெக்கமில்லாத பரிசுத்தமில்லாத பிராணியாக இருக்கிறது. முருதாருன்னா நாப்பாக்கு போடா, முருதாருன்னா அசுத்தமானவனுக்கு முருதாருன்னு சொல்ல. ஹயா இல்லாத இன்னும் பரிசுத்தம் இல்லாத பிராணியாக இருக்கிறது.
முழுதான் செத்தன்னு சொல்லுவாங்க.
அது செத்த செத்ததுக்கு தான் நாப்பாக்குன்னு அர்த்தம். செத்ததுக்கு பூரான்னு சொல்லலாம், பரிசுத்தம் இல்லாதவன் செத்தவனை போல. அதுக்கு லோகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் நாப்பாக்கு அப்படின்னு எழுதுவாங்க. அதனால தான் பரிசுத்தம் இல்லாதவங்கள பரிசு பரிசுத்தம் இல்லாதவனை செத்த பிராணிக்கு ஒப்பிடுறாங்களாம். பேஹயா மருதும் வெக்கம் அசுஹூக் பருத்தர் பகார் வெக்கமில்லாத மக்கள் பன்றியை விட மிக கெட்டவர்களாகவும் பகார் இழிவுள்ளவர்களாகவும். அங்கே அந்து போயிருக்குது, அந்து அந்துன்னு போயிருக்கு. ஜம்முக்கு அந்து வரணும்ல. ஹராப் தரி சகசு ஆனஸ்து கே பே இல்மஸ்து எல்லாரை விட கெட்டவன் ஹராப் தரி சகசு, சகசை சேர்த்திக்கணும். எல்லாத்தையும் விட கெட்ட மனிதன் ஆனஸ்த் அவனாய் இருக்கிறான். கே எவனென்றால் பேயில் இல்மில்லாதவனாக இருக்கிறானோ அவன் தான். அப்புறம் அடுத்து நேக்கா தர்ஜஹா பிசியார் கமந்து பதுக்காரா அசுமூர் மகஸ் ஜியாதாத்தர் ஜியாதா திறந்து அந்த போயிருக்கு. தர் நேக்கா நல்ல மனிதர்கள், தர்ஜஹா உலகத்திலே, பிசியார் கமந்து மிக கம்மியாக இருக்கின்றனர். பிசியார்னா மிக கம்னா கம்மி, நல்லவர்கள் உலகத்தில் ரொம்ப கம்மி. பதுக்காரா எம் கெட்டவர்கள், அசுமூர் எறும்பை விட, மகஸ் ஈயை விட ஜியாதாத்தர் ஜியாதா திறந்து அதிகமாக இருக்கான். வாஸ்தவம் தானே? சிறு பிள்ளைகளுக்கு உதவாது. நான் பராயே இன்சானஸ் நக்கே இன்சான் பராயே நான் நான் ரொட்டி பராயே இன்சானஸ் மனிதனுக்காக இருக்கிறது. ரொட்டி மனிதனுக்காக இருக்கிறது. கே ந இல்லை கே என்னவென்றால் இன்சான் மனிதன் பராயே நான் ரொட்டிக்காக இல்லை. மனிதன் ரொட்டிக்காக பகையில் சில பேர் பசிக்குதுன்றாலும் கூட காசு செலவழிக்க மாட்டானே, ரொட்டியை திங்க மாட்டானே அப்படின்னு ராத்திரி வச்சு. ஆனால் உனக்காக வேண்டி தாண்டா ரொட்டி, ரொட்டிக்காக வேண்டி நீ இல்லைடா. புரியுதுங்களா? ஒருத்தன் நாயை பிடிச்சிக்கிட்டே போனான். நாய் ஊருக்கு போனான், பல நாள் போனான். ஒரு இடத்துல நாய் பசியாக இருந்துச்சு, சாப்பாடு போடல, அது கீழே விழுந்துக்குச்சு, கை காலெலாம் ஒடிக்குது, அழுகுறான். என் என் தோஸ்து, உயிருள்ள தோஸ்து, கை காலெலாம் இழுத்துக்குதே, சாக போகுதுன்னு. வழியில் ஒருத்தன் போனான், ஏன்டா அழுகுற, எப்போ அழுகுற? என்ன இங்கே என் ஜான் தோஸ்துங்க, அது மூத்தா மாதிரி இழுக்குது பாருங்க. அப்படியாடான்னு பார்த்தான். அப்படியே நீ தீனி போட்டியா இல்லைடா? அதனாலதான் பசியில் வயிறெல்லாம் ஒடுங்கி போயிருக்குதே, தீனி போட்டியா? தீனி போடுற அளவுக்கு இல்லைங்கன்னு. அதெல்லாம் அங்கே அங்கே அதெல்லாம் அது அதெல்லாம் அப்படின்னு கேட்டான். ஒரு மூட்டை மாதிரி இருக்குது, அது என்ன அது என்னங்க? அது ரொட்டிங்க அப்படின்னா. அட ஹமக்கு போகுது ரூபா ரொட்டிங்கிறியாடா, அது போட வேண்டியதாண்டா, ரொட்டி போடுற அளவுக்கு தோசை இல்லைங்க.
அது விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். அது எது எது அது ரொட்டி விலை கொடுத்து வாங்கி, எனக்கு ரொட்டி அளவுக்கு ரொட்டி போடுற அளவுக்கு தோஸ்துலாம் கிடையாது. கவனிச்சு ஒரு ரெண்டு கண்ணீர் வடிக்கிற தோஸ்து தான் சும்மா லேசாக அப்படின்னு. எத்தனையோ பகையில்கள் மூணு பேர் உதற பிள்ளை சொல்கிறது நான். மூணு உதற பிள்ளை சேர்ந்து மதராசுக்கு போவானுங்கோ. ஒரு ஒருத்தன் செலவு செய்வான், ஹோட்டலுக்கு போகிறான். போனோடனே இந்த பில்லு வர்ற போது ஒருத்தன் இப்படி குனிஞ்சுக்கிறது, அல்லது காய்களை மாதிரி போயிடுறது. அவன் கொடுக்கட்டும், அப்புறம் திருப்பி வாங்க வாங்காத ஆள் தேவை. தன் காசு போன காசு எவ்வளோ கொண்டு போனானோ அதே காசு திரும்பி வர்ற வரைக்கும் அப்படியே இருக்கும், எடுக்கவே மாட்டான். அப்படி செலவு அப்படி இருக்கக்கூடாது. அடுத்தவன் வயிற்றுல நம்ம காசு போகணும், அவன் வயிற்றுல நம்ம ரிசுக்கு போகணும் அப்படி நினச்சி வாழணும் என்றைக்குமே. போட்டோம். மார் வகஜுதும் மூதி ஜான்வரன், பாம்பும் தேலும் மூதி ஜான்வரன் தொந்தரவு தரக்கூடிய பிராணியாக இருக்கின்றன. மூதி மாதர் பர் ஃபர்சந்தா அசுபிதர் ஜியாதா மெஹர்பானஸ்த் லேக்கின் பர்வர்திகார் அது ஹமா ஜியாதா மெஹர்பான். மாதர் தாய் பர் ஃபர்சந்தா, பருக்கு விமான அலா தருக்கு விமான மக்களின் மீது, அது பிதர் தந்தையை விட ஜியாதா மெஹர்பானஸ் மிக கிருபையுள்ளவளாக இருக்கிறாள். தாய் தந்தையை விட மக்கள் இருக்கார். லேசாக அடித்தாலும் கூட அவன் உண்மையிலேயே அக்கிரமம் தான் பண்ணுறான். இந்த அடிக்கிறதுக்கு காரணமே இவ தான். ஒரு என்ன நீங்கள் போயிடுறீங்க, இவன் சொன்னபடி கேட்குறான், பெரியது பண்ணுறான் பெரியது பண்ணுறான்னு சொல்கிறது. கொண்டாடுற ராஸ்கோண்டு அவர் அடிக்கும்போது வேணாங்க வேணாம், அடிக்க சொன்னதே இவ தான். ஆ என்ன எந்த ஒரு வேலையும் தீப்பெட்டி கூட வாங்கிட்டு வர மாட்டேங்கிறான், போட்டுவா நீ சாகணும் அல்லது இருக்கணும் அப்படின்னு அடிக்கிறான். இது சொல்லாம வந்து அடிப்பானா? அப்புறம் என்ன செய்யறது? அடிக்காதீங்க அடிக்காதீங்க நமக்குள்ளதானே ஒரு அடி கூட அடிக்க விட மாட்டான், நடுவில் வந்து படுத்துக்குவான். இதுதான் தாயுடைய. லேக்கின் பர்வர்திகார் படைத்த இரட்சகன் அது ஹமா எல்லாரையும் விட மெஹர்பான், ஜியாதா மெஹர்பான் மிக கிருபையுள்ளவன்.
அதிக கிருபை உள்ளவன்.
ஆ ஹதீஸில் வருது, ஒரு யுத்தத்துக்கு போனாங்க, பெண்களும் சோறாக்கி கொடுக்க போவாங்க யுத்தத்தில் கலந்து கொண்டாங்க. அப்போ ஒரு பெண்ணு தன் குழந்தையை தூக்கிட்டு போய் வெளிக்கு மலம் கழிக்க போச்சு காட்டுக்குள்ளால. அவர் அந்த மே ஒரு மேட்டில் வச்சுட்டு ஒரு பள்ளத்தில் இறங்கி மலம் கழிக்க போயிருக்குது. தெய்வாதீனமாக மலம் கழிக்கிறதுல கொஞ்சம் நேரமாகி போச்சு. காடு. ஒருத்தர் பார்த்தாரு சஹாபி, அவர் பீஷாவுக்கு போனவர். இந்த குழந்தை தனியாகவே இருக்குது, குழந்தையுடைய தாய் பள்ளத்தில் போய் வலிக்கிறது அவருக்கு தெரியாது. எவ்வளோ நேரமாச்சு, நானும் அரை மணி டைம் ஆச்சு வெளிக்கு போய் நானும் வர்றேன், அரை மணி டைமே இருக்குது. அங்கிட்டு புடி காடுல அது இந்த வனவிலங்குகள் எதுவும் வந்து தூக்கிட்டு போனுச்சுன்னா என்ன பண்ணுறது அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டார். எல்லா டெண்டில் எல்லாம் இருக்கிறாங்க. ச சல்லல்லாஹு டெண்டில் இருக்காங்க. ஹதீஸ் பூராவே ரசூலுல்லாஹி தர்பாரில் ஒரு குழந்தை இருக்குது, ஆளை காணா, தூக்கிட்டு வந்தேன். தூக்கிட்டு போன ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் அந்த அம்மா மழை கழிச்சிருந்து வந்துச்சு. அதை காணாம். அப்புறம் வனவிலங்கு ஏதோ தூக்கிட்டு போயிடுச்சு என்னமாட்டு என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னு அழுதுகிட்டு பேசாமல் ரசூல்லாவுடைய தர்பாருக்கு வருது. உள்ள போச்சே உள்ள போச்சே உள்ள போச்சு. அந்த சாமி போய் ரசூல்லாட்ட கொடுக்குறாரு. இந்த அம்மா வந்து சரி, ஏன் அழுகிற, உன் புள்ள புள்ள என்ன புள்ள போய் காணோம், இது என்ன உன் பிள்ளையா இல்லையா உன் பிள்ளையா அப்படின்னா, ஆமாம் என் புள்ளதான்லாம் சொல்ல, ஓ தாவியா போயிடுச்சு. உடனே இந்த சம்பவம்லாம் டெண்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சு சஹாபாக்கள் கூடிட்டாங்க. உடனே சல்லல்லாஹு சொன்னாங்க, என்ன நினைக்கிறீங்க, இந்த அம்மா பாருங்க என் புள்ளான்னு கேட்டதுக்கு பதிலே சொல்லாமல் எவ்வளோ வந்து தாவி என் கையிலிருந்து புடுங்குது பாருங்க, பார்த்தீங்களா? ஆமாம், இந்த தாய் இந்த பிள்ளையின் வச்சிருக்கிற பாவ பாசத்தை விட அல்லாஹு தஆலா எழுபது மடங்கு பாசம் உள்ளவனாக இருக்கிறான் தனது அடியார்கள் மீது அப்படின்னாங்க. அதுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பிள்ளையை வாங்கணுன்னே அந்த பிள்ளையை திருப்பி வாங்க கேட்குறாங்க. யாரு?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஏம்மா இந்த பிள்ளையை நெருப்பில் வச்சு நான் எரிக்கட்டுமா? ஒரு கேள்வி. எல்லாரும் இருக்க ஒரு புத்திமதியை போதிக்கிறதுக்காக சேர்க்குறாங்க. இந்த ஏம்மா நெருப்பில் போட்டு எரிக்கலாம், என்ன கேள்வி கேட்குறீங்க, நெருப்பில் போடலாம்னு அழுகுது. அது போல அழுகுது. நான் நெருப்பில் போடுறதுக்கு ஆவலியா, பத்து மாதம் வந்து கஷ்டப்பட்டு போட்டு என்ன ரசூல்லா அப்படி கேட்குறீங்க அழுக ஆரம்பிக்குது. உடனே சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, என்ன இந்த அம்மா கஷ்டப்பட்டுருச்சு, ஏழு மாதம் முகத்துக்குள்ளால் வச்சு கஷ்டங்களை பல தாங்கி பத்துச்சு, அவ்வளோதானே.
இந்த ஏழு மாதம் ஓத்துக்குள்ளே தாங்கி சோறு இறங்காது, வாந்தி அது இது எல்லா நல்ல வாடையும் கெட்ட வாடையாக தெரியும். ஆமில்காரிக்கு பொரிச்சா கெட்ட வாடையாக தெரியும், பூவு கெட்ட வாடையாக தெரியும். போய் குட்டி குட்டிச்சவருக்கு பக்கத்தில் போய் இந்த குட்டிச்சவர் இருக்கிற கல்கள்லாம் பொறுக்கி பொறுக்கி அது கடலை மாதிரி இருக்கும் தெரியும், பொட்டுக்கடலை மாதிரி மண்ணு திம்பாங்க. அப்போ ருசியாக இருக்கும் வாய்க்கு. அப்புறம் டாக்டர் சொல்லுவான், மண்ணை திண்டையா அப்படின்னு சொல்லி. மண்ணு திங்காதுன்னா திங்கிறது இல்லை, அந்த கல்லை திங்கிறது. இப்படி ஒரு கிறுக்கு. இப்படியெல்லாம் சமது தான் முகமது அப்துல்லாவை இந்த ஹசரத்தை இந்த இலியாச தாய்மார்கள் பெற்றாங்க. அப்போ சிலர் சொல்கிறாங்க, இந்த பத்தரை மாதம் கூட இல்லை, ஒன்ப ஒன்பது மாதம் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு இந்த தாய் நெருப்பில் போடுற வேணான்னு காட்டுறதுக்கு இவ்வளவு துடிக்குது. காலமெல்லாம் உன்னைய பாதுகாத்து உன்னுடைய இந்திரியத்தை கொண்டு கர்ப்பப்பையில் வச்சு உண்டாக்கி கிண்டாக்கி முகத்தை வச்சு எல்லாம் வச்சு தொண்ணூற்றி எண்பது வயசு வரைக்கும் வாழ செய்து நீ அயோக்கியம் பண்ணினேன், ஜினா பண்ணினேன், அது பண்ணினேன், இது பண்ண, அத்தனைக்கு பொறுத்திருந்த அல்லாஹ் தாலா நரகத்தில் போடுவானா, நரகத்தில் போடுவானா கேட்டான். போட மாட்டான். போடுறானே, போடுவானே, போடுறானே, கொஞ்ச நாள் பாவத்துக்காக நரகத்தில் இருந்து தானே சொர்க்கத்துக்கு போகணும், போடுறானே, தெளிவதில் போடுவானான்னு கேட்டுட்டு போட மாட்டான். கொஞ்ச நாளாவது போடுறானே, அதுவும் போடக்கூடாதுல்ல, ஒரு வார்த்தையும் போங்க நேரடியாக சொர்க்கம்னு சொல்லிடணும்ல. அங்கே தான் எழுதுறான். இதெல்லாம் புகாரியுடைய சரகுல வருதுப்பா. தாதீபுல் காஃபிரி எழுது, தாதீபுல் காஃபிரி லில் இஹானத்தி, தஅதீபுல் காஃபிரி லில் இஹானத்தி தஅதீபுல் மூமினி லில் இக்ராமி. மூமினை அதாவது செய்கிறது நரகத்தில் போட்டு அவனை சங்கைப்படுத்துறதுக்காக வேண்டியான். நல்லா சொன்னீங்களே சேர்த்து சொன்னீங்களே சேர்த்து நெருப்பில் வேகதான் சங்கப்படுத்துறாராம். தஅதீபுல் காஃபிரி லில் இஹானத்தி, காபிரை அதாவது செய்கிறது நரகத்தில் போடுறது அவனை கேவலப்படுத்துறதுக்கு. இவனை இந்த பிஸ்மில்லா லாயிலா இல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவனே ஈமான் கொண்டவன் நரகத்தில் போடுறது இக்ராமா. என்ன அந்த இடத்துல சரகள் எழுதுறாங்க. ஒரு மனிதன் என்ன செய்யறான், உயர்தரமான பிஸ்கட்ஸ் வாங்குறான், தங்க பிஸ்கட்ஸு தங்க பிஸ்கட்ஸ் வாங்குறான். அதை கொண்டு தட்டாண்ட கொடுக்குறான். தட்டான் என்ன செய்கிறான்? என்ன செய்யணுங்க? மாலை செய்யணுங்க. எட்டு பத்து பவுனில் மாலை செய்யணும் நம்ம பெஞ்சாதிக்கு பிள்ளைகளுக்கு. உடனே சைஸை பார்த்து மாலை செய்கிறான். உடனே மாலை செய்கிறான். உலக்க உலக்கில் போட்டு அந்த தண்ணி ஆக்குறான். தண்ணி ஆக்குறான். ஐயோ, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க, தண்ணி ஆக்கிட்டீங்களே, நெருப்பில் போடுறீங்களே. பேசாமல் இருறா, கொஞ்ச நேரம் வைக்க. தங்க பிஸ்கட்டுகளை நெருப்பில் போட்டால் அதை தண்ணி ஆக்கி அப்புறம் சின்ன சின்ன வயிறு மாதிரி கம்பிகள் ஆக்கி அழகான சேவரை உண்டாக்கி அதை மைமூனாவுக்கு அணிஞ்சோன்னு சொன்னால், இவன் நீ போட்டோன்னே என்ன அழகாக இருக்கிற, நீ கருப்பியாக இருந்தாலும் கூட இது உன்னை தூக்குதே, ஆ ஒரு சவுதாவுக்கு போட்டாலும் கூட தூக்குதே ஆளே. பார்த்தா உன்னை பார்க்கறதுக்கே அலசமாக இருக்குங்கிறான். இப்போ தங்கத்தால் உலக்கில் போட்டு நகை செய்யறதுக்கா அது மாதிரி இது இக்ராமா இஹானத்தான். தங்கத்தை கொஞ்ச நேரம் அழுக்குகளுக்கெல்லாம் போய் இந்த அழுக்குகளுக்கெல்லாம் போய் சுத்தமாக வந்து அப்புறம் அதை கம்மி பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு ந நெருப்பில் இருந்தால் தான் அழகான பெண்ணை அலங்கரிக்கக்கூடிய நகையாக மாறும். அது மாதிரி நீ போட்டால் தான் இந்த பாவம் செய்கிறதுனுடைய இந்த அழுக்குகளெல்லாம் போய் சோழ லோகத்தில் பரிசுத்தமாக போவ. பாவங்களை அழிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் நரகத்தில் இருக்கணும். அந்த நரகத்தில் போகிறது இக்ராமுக்கு போடுறான். தொலைஞ்சு போய் தொலைடும் அப்படின்னா போடுறான். தொலைஞ்சு போய் தொலைடான்னு அப்புறம் எதுக்கு நரகத்துக்கு சோழலோகத்துக்கு அனுப்புகிறான்? ஸோ தங்கத்தை எதில் போட்டது போல சொல்லுங்க. இன்னொரு உதாரணம், உயர்ந்த பேண்டு சூட்டு கோட்டு, உயர்ந்த ஷேர்வாணி, உயர்ந்த துணி, மீட்டர் வந்து ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா மீட்டர். அது ட்ரை கிளீனிங்கில் வாஷிங்கில் போடுறான். பெட்ரோல் வாஷ் பெட்ரோல் வாஷிங் பண்ணுறான்ப்பா. அப்போ அப்படியே சுடக்கூடிய பெட்ரோலில் அமுக்குறான் இவருடைய ஜுப்பாவை, இவருடைய சேர்வாணியை. ஐயோ, இவ்வளோ ரூபாய்க்கு வைக்கிறது, சுட சுட உள்ளதில் பெட்ரோல் அமுக்குறீங்களே. கொஞ்ச நேரம் போகிறப்பா இந்த பெட்ரோல் அமுக்கிறது இக்ராமுக்காக வேண்டிதான், இஹானத்துக்காக வேண்டிய அல்ல. சொல்கிறது தெரியுங்களா? ஏன் கொஞ்சம் கழுத்தில் இந்த கையில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் பளிச்சுன்னு தெரியும். அதுக்காக வேண்டியதே போகிறத விட இந்த சோட்டு கோட்டு இருக்குதே அதை பணாவா போட்டோம்னா போடுறோம். இப்போ தங்கத்தை நெருப்பில் போடுறது போலையும் துணிமணிகளை உயர்ந்த துணிமணிகளை பெட்ரோல் வாஷிங் சுடுற போடுறது மாதிரி இருக்குது. யாரை நரகத்தில் போடுறது?
மூமின்கள்.
இவளை போடுறது இகானத்துக்காக வேண்டி. என்னது வந்தான் கடைக்காரன் ஓனர் வந்தான், மசாலா கடை வச்சுருக்கிறான். இந்த காலி பேர்களெல்லாம் கரும்பு திண்டு அது திண்டு பீடி குடிச்சு வேட்டு போட்டு கடை முன்னால் ஒரே அசிங்கமாக இருக்குது.
என்ன போடுவா அப்போ இப்படி செய்யிருக்கானேண்டு தொடப்பத்தை எடுத்துட்டு வாடா, உனக்கு ஐம்பது ரூபா தரேன்டா, பூராத்தி விடுறான். பூராத்தையும் கூட்டி தீ வச்சு டிச்சில் தள்ளி விடுறான். ஒன்றுமில்லாத குப்பை கூலங்களை தீ வச்சு அது சாம்பலாக்கி டிச்சில் தள்ளுறது போல இருக்குது. காவிரியில் நரகத்தில் போடுறோம். தொலைஞ்சு போடான்னு தானே போடுறான். பூராத்தி குப்பை கூலங்களை ஆகாத அசுத்தங்களை கூட்டி ஜம்மு செய்து தீ வச்சு சாம்பலாக்கி எதில் தள்ளி விடுறான்? காவலாக்கி. அது மாதிரி இருக்குது. யாரை நரகத்தில் போடுறது? விளங்கிட்டீங்களா? இது இந்த ஹதீஸின் அடிப்படையில் புகாரினுடைய சரகல்ல வருது. ஆ ஆ மோமினி
முஃமினி முஸ்லிம்
மோமின்னு சொன்னாலே முஸ்லீம் வர்றோம். அப் அவன் தொழுதாலும் சரி தொழுகாவிட்டாலும் சரி என்னைக்கு இருந்தாலும் சொர்க்கலோகத்துக்கு வர்றவன் தானே. அதனால் மூமினை தானே சொல்ல வேண்டியிருக்குது. முஸ்லீம்னா அமல் இருக்கணுமே. வந்தா ம் சரி போகலாம். ம் சரி, இந்த நேரம் ஆயிடுச்சா? நீ அதில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் கூட்டிக்கலாம். ஆ இதை வச்சு முதலாம்ல. ம் சரி. சில சமயத்தில் அப்படி ஆகிடுது, தவிர்க்க முடியாத கட்டமாகி போச்சு இன்னைக்கு. சுகுது ஆந்தை ஜாகு காகம் ஜகன் பருந்து பகைரிகி இது போன்ற பிராணிகள் ஈ கிசும ஹைவானாத் இது போன்ற பிராணிகள் ஹராமந்து சாப்பிடுவது ஹராமாக இருக்கிறது. பறவைதாண்டு கொக்கு சாப்பிடலாம்னு பருந்து சாப்பிடலாமா? காக்கா சாப்பிடலாமா? ம் அது சாப்பிட்றதுக்கு வேறு ஒன்று இருக்கானுங்க. பூனையை சாப்பிட்றவனும் இருக்கிறான், காக்காயை சாப்பிட்றவனும் இருக்கிறான். ஜன் வாசப் ஷம்ஷீர் பேவஃபா அந்து பெண்ணும் அசப் குதிரையும் சம்ஷேர் வாளும் பேவஃபா அந்து பாது வாக்கை பாதுகாக்க பாதுகாக்கக்கூடிய பாதுகாக்காத வஸ்துக்களாக இருக்கின்றன. அப்போ வஃபா இல்லாத வஃபாண்டா வாங்க என்ன சன்னு சன்னு சொல்லுவா, அது மாதிரி செய்ய மாட்டான் பெரும்பாலும். ஆமாம், சில சமயத்தில் நான் எப்போ சொன்னேன்பா தூக்கில் போட்டுக்கலாம்னு இருக்கும். நான் எப்போ சொன்னேன் உங்கள்கிட்ட அப்படி அடிச்சிருவா. உண்மைதான். ம் சாதாரணமாக பெண்ணோட வாழ்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ரொம்ப ஜாக்கிரதையாக வாழணும் ஜீவு. ஆமாம், குதிரை இருக்குதே, இந்த குதிரை அத்தியாவசியமான நேரத்தில் முரணு பண்ணும். என்னடா இந்த நேரத்தில் முரணு பண்ணுதேண்டா, குறிப்பிட்ட இடத்துக்கு போகப்படாது. பேவப்பா சம்சம் இருக்குது, வெட்டணும்னு ஒரு வாழை கொண்டு போவேன், பக்கத்தில் போனோடனே வால் வெட்ட வராது. இந்த வாழை கொண்டு வெட்டுறதுக்கு மனசு வராது, வாழும் வெட்டாது. சில சமயத்தில் வெட்டுவான், வெட்டுறது தப்பி போயிடும். குறி அதனால் என்ன முறாதோ அதை நிறைவேற்ற முடியாது. அதனால் என்ன முறாதோ அதை நிறைவேற்ற, அதுக்கான பேவப்பான்னு பேர் வச்சுட்டாங்க. போட்டோம். ஈந்தாவூஸ் இந்த மயில் சேகுஸ்ரங்கஸ்து என்ன அழகான நிறமுள்ளதாக இருக்கிறது. தரா மைதான் அந்த மைதானத்தில் ஆகுவா மான்கள் மான்கள் பேசுமாறந்து கணக்கற்று இருக்கின்றன. ஃபீல் ஹராமஸ் ஃபீல் ஹராம் கோஸ் வந்து ஹலால், ஆடு ஹலால். அந்த அஸ்து போயிருக்குது. போங்க முடிச்சுட்டு வாங்க.
பர்வானா பத்தின்காவா பத்தன்காவா?
பதங்கா பதங்கா சகா. ஆமாங்க, போனாய்.
போராய்த்தானா?
ஆமாம்.